கோன்ற வார்த்தையே ராஜாங்க, இல்லுனா இல்லம்.
ஓகே. ஓகே.
ஸோ ராஜாவானவர் வசிக்கக்கூடிய இடம் தான் கோயில். ஆலயம்னு சொல்லுவாங்க. ஆலயம்னு சொல்லும்போது அனைத்து ஆன்மாக்களும் லயம் ஆகக்கூடிய இடம். ராஜகோபுரம் இப்படி போகும், விமானம் இப்படி போகும்.
ம்.
அங்க அந்த அந்த இடம் பார்த்தீங்கன்னா விசாலமா இருக்கிறது ஷாலான்னு இப்படி இருக்கும்.
விசாலமா சுவாமி.
கோயிலுக்குள்ள போனாலும் எங்க இருக்கீங்க?
சுவாமிக்குள்ள இருக்கு.
சுவாமிக்குள்ள இருக்கீங்க.
ம்.
சரி, திரும்பி விமானத்தை பாக்குறீங்க, யாரை பாக்குறீங்க?
சுவாமியை தான் பார்க்குறோம்.
அப்ப நீங்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு ரொம்ப கூட்டமா இருந்ததுங்க, சுவாமியே பார்க்கலங்க அப்படின்னு இதை கேட்டவா இனிமேல் சொல்ல முடியாது. ஆகமங்கள்ன்றது மிகப்பெரிய கலை பொக்கிஷம்ங்க.
ம்.
ஆகமம் வெறும் பூஜைகளுக்கு மட்டுமல்ல, ஒரு ஆச்சாரியன் அதை வந்து நீங்க டிரான்ஸ்லேட் பண்றது, இதை வந்து மொழிபெயர்ப்பு பண்ணி வழிபாடு பண்றதெல்லாம் நம்மளே குழப்பிக்கிற மாதிரி அது ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்ட்ரக்சர். அது கொடிமரத்தை நமஸ்காரம், கொடிமர நமஸ்காரம் பண்றது வடக்கு நோக்கி அல்லது கிழக்கு நோக்கி தான் பண்ணணும். பத்ரலிங்கம் பேரு பலிபீடத்துலயும் அது நம்ம அங்க கற்பூரம் ஏத்துறது அதெல்லாம் கூடாது.
ம். ம். ம்.
நம்ம கற்பூரம் ஏத்துறா, எலுமிச்சை பழத்தை புழியிறா, தெரியல.
ம்.
நான் மக்களை சொல்லவே மாட்டோம்.
ம்.
ஆகமங்கள் இருக்குங்க. மழை ஜாஸ்தி பெய்தால் சிவனுக்கு என்ன பண்ணணும்னு இருக்குங்க.
ம்.
மழை குறைவா பெஞ்சா சிவனுக்கு பண்ணா மழை பெய்யுங்க. நம்ம மேல யாராவது நம்ம ஒட்டு தொட்டா தெரியறது இல்லைங்க.
புரியுது.
அது மாதிரி அது மேல அந்த கோபுரத்து மேல, கோபுரத்துலயோ அந்த அந்த மதில் சுவர்லயோ நீங்க போஸ்டர் ஒட்டும் போது சுவாமி மேல படுறது.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி வந்து ஒவ்வொரு வாரமும் ஒரு மாறுபட்ட தலைப்பில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். எனக்கு அடிப்படையில் சில சந்தேகங்கள் இருக்குது. அதை ஐயா மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஐயா வணக்கம்.
நமஸ்காரங்கள்.
நமஸ்காரம். நம்ம கோவில் வந்து ஏன், கோவில் என்ன, கோவில் ஏன், அங்கே எப்படி போய் சுவாமி கும்பிடணும், இதெல்லாம் நம்ம வந்து போன வருஷமே பேசினோம்.
ம்
ஒரு கோவிலில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாமே நம்ம பேசினோம்.
ம் ம்
அதுக்கு முன்னாடியே இப்போ இன்னொரு கேள்வி வருது. கோவில்னா என்ன, அது என்ன, அந்த அந்த ஸ்ட்ரக்சர் என்ன, அதை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது.
ம் ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன்னா கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் சொன்னா கோயில்ன்ற வார்த்தையே ரொம்ப முக்கியமானது. இந்த கோன்ற வார்த்தையே ராஜாங்க, இல்லுனா இல்லம்.
ஓகே. ஓகே.
ஸோ ராஜாவானவர் வசிக்கக்கூடிய இடம் தான் கோயில். இங்க ராஜான்றது யாருன்னா ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வரஹா சர்வபூதானாம்னு, ஈஸ்வரஹா சர்வபூதானாம், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஈஸ்வரன் தலைவர்.
ஓகே. ஓகே.
ராஜானா வெறும் இப்ப இருக்கிற நம்ம ஒரு நாட்டினுடைய ராஜா அப்படின்றது மட்டும் இல்லை, ஏன்னா அது ஒரு பிரதேசமாயிடுறது.
ம். ம்.
சர்வபூதானாம், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் தலைவர் அப்படின்னா கோ யாருன்னா எல்லாம் வல்ல பரம்பொருள் சிவபெருமான்.
ஓகே. ஓகே.
அப்ப சுவாமியுடைய வசிக்கக்கூடிய இல்லம். இப்ப நீங்க ஒரு வைஷ்ணவ சம்பிரதாயம்னா அவர்கள் பார்க்கக்கூடியது வந்து பரவாசுதேவன், விஷ்ணு, அந்த தேவதை அம்சம் அதுதான் மாறும்.
ம். ம்.
அது ஸோ நமக்கு சிவபெருமான் பொழுது அவர் வசிக்கக்கூடிய இடம் கோயில். முதல்ல கோயில்.
ம்.
ஆலயம்னு சொல்லுவாங்க. ஆலயம்னு சொல்லும்போது அனைத்து ஆன்மாக்களும் லயம் ஆகக்கூடிய இடம்.
ஏன்னா நம்ம எல்லாமே சிவபெருமான் கிட்டே தான் வந்தோம், திரும்பி சிவபெருமான் கிட்ட தான் செல்ல போகிறோம் என்பதனால் அந்த இடத்திற்கு ஒரு சக்தி. அங்கே நடைபெறக்கூடிய பூஜைகளானது அங்க வரக்கூடியவர்களுக்கு மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். மொத்தம் எவ்வளவு ஸ்பீஷீஸ் பார்த்தோம்?
ஓகே.
84 லட்சம்.
ஆமா, ஆமா.
அது human being is just one. அது நான் அடிக்கடி ஏன் சொல்றேன்னா, நம்ம எப்பயுமே என்ன நினைச்சுக்கிறோம், ஒரு கோவிலுக்குள்ள போறச்சே ஓ எனக்கு இது பண்ணணும், நான் இது மாத்துறேன் அப்படின்னு நினைக்கிறோம்.
ம், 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 ம்.
நம்மளோடது ஏன் மாற்ற முடியாதுன்னா இது நமக்கு மட்டும் இல்லைன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு தர்மகர்த்தாவா இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அங்க தர்மகர்த்தாவா இருக்கிறது, அவ்வளவுதானே தவிர நீங்க ஒரு உபயம் பண்றீங்க, உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு உபயம் பண்றதுக்கு.
ம். புரியுது.
ஓ நான் இது செய்தேன், இதை மாற்ற வேண்டும் என்று சொல்லுவோமானால் அந்த ஸ்ட்ரக்சரே மாறிப்படும். ஸோ கோவில்னு பார்க்கும்பொழுது நிறைய இப்போ ஒரு காம்ப்ளெக்ஸாக இருக்கும். நீங்கள் ஒரு விமானம் இருக்கும், ஒரு பக்கம் ராஜகோபுரம் இருக்கும், மகா மண்டபம் இருக்கும், அர்த்த மண்டபம் இருக்கும், மூலஸ்தானம் இருக்கும். இது மாதிரி நிறைய டெக்னிக்கல் டேர்ம்ஸ். அதை பற்றிலாம் தனித்தனியாகவே நம்ம பார்க்கணும்.
ஓகே, ஓகே.
அங்கங்கள்னா இருக்கு, ஒரு அப்படின்னா இருக்கு.
ம்.
நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது ராஜகோபுரம்ன்றது சுவாமியுடைய பாத கமலங்கள், அதுதான் என்ட்ரன்ஸ்.
ஓகே.
வெறும் என்ட்ரன்ஸ் இல்லை, we are not just entering. அதுவே ரெண்டு அமைப்புங்க ஐயா. பொதுவாகவே மாளிகான்னு ஒரு அமைப்பு, ஷாலான்னு ஒரு அமைப்புங்க.
ம்.
ஆகமங்கள்ல ரெண்டு ஸ்ட்ரக்சர். ஆகமங்கள்ல இந்த சிவில் இன்ஜினியரிங் படிச்சவெல்லாம் கண்டிப்பா ஆகமத்துல இன்டர் டிசிப்ளினரி எடுத்துட்டு அவ PhD பண்ணணும்.
ஓ!
அப்ப நிறைய ஸ்டைல்ஸ் கொண்டு வரலாம், அவ்வளவு டிசைன்ஸ்னா இருக்குங்க, பிரம்மாண்டமா இருக்கு.
Okay, okay, okay. ம்.
ஸோ பேசிக்கா ரெண்டு சொல்றோம், அதுல நிறைய உள்ள போறது.
ம்.
இந்த ஷாலானா என்னன்னா அகண்டமா நமக்கு அந்த ஸ்பேஸ் நிறைய இருக்கு பாருங்க. அதான் பாட்டசாலா, கோஷாலா, யாகசாலா, பொதுவான இடம்.
ம். ம். ம், ம்.
மாளிகான இந்த ஸ்ட்ரக்சர் பிளாட் சிஸ்டம் இருக்கு பாருங்க. மாட மாளிகைன்றோம் பாத்தீங்களா, மாளிகான்னு பேர்.
ம். ம், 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 ம். ஓகே.
அதான் மாளிகை நம்ம தமிழ்ல சொல்றோம், மாளிகான்னு பேர் ஆகமங்கள்ல சொல்றது.
ஆமா, ஆமா. ம்.
இப்படி வர ஸ்ட்ரக்சர். நீங்க ஒரு ஆலயத்துடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா இரண்டுமே இருக்கும்.
புரியுது.
ராஜகோபுரம் இப்படி போகும், விமானம் இப்படி போகும்.
ம்.
அங்க அந்த அந்த இடம் பார்த்தீங்கன்னா விசாலமா இருக்கிறது ஷாலான்னு இப்படி இருக்கும்.
விசாலமா ம், ம்.
அப்ப ஒவ்வொருக்கும் ஒரு காரணம் இருக்கும். இங்க வந்து நீங்க ஒரு வித்யாசாலா அப்படின்னா அந்த இடத்துல படிப்புக்குன்னு இருந்தது. ஆனா ஆலயங்களையும் பெருசா இருந்ததுன்னா எல்லாத்துக்கும் இடம் கொடுக்கக்கூடிய இடமா இருந்ததுங்க ஐயா.
ம்.
அப்ப இந்த ராஜகோபுரம்ன்றது என்னன்னா அதுதான் பிரவேசம், என்டர் பண்றோம். ராஜகோபுரம் எல்லாம் ராஜானாலே எல்லாம் பெரியவர்ன்றோம்.
ம், ம்.
ராஜா தங்கக்கூடிய இடம்னு பார்த்தோம். கோயில்னா யார் தங்குறா?
ராஜா தங்கக்கூடிய.
ராஜா. அப்ப கடவுள் தங்கக்கூடிய இடத்திற்கு இந்த கோபுரம் என்ன ஆறுது?
ம்.
உள்ள அதுதான் என்ட்ரன்ஸ் ஆகுது.
ஓகே.
அப்ப நம்ம எங்க இதுக்குள்ள உள்ள போறோம்? வெறும் ஸ்ட்ரக்சர், பிசிக்கல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு நினைக்காமல் நாம் எல்லாம் வல்ல பரம்பொருளுக்கு உள்ளே செல்கிறோம் என்ற எண்ணம் நமக்கு வந்து விட வேண்டும். உள்ளே செல்லும் பொழுது, அதனால்தான் நம்ம போன தடவை நம்ம பார்த்தபோது அந்த நீங்க சிவபூஜையை பத்தி கேட்டிருந்த போது சிவதீட்சை பெற்றுக்கொண்டு ஏன் செல்ல வேண்டும் என்று சொன்னேன் என்றால், சிவதீட்சையை பெற்றுக்கொண்டு ஒரு பக்குவமாக தாங்கள் செல்லும் பொழுது இவற்றையெல்லாம் நீங்கள் இன்னும் அனுபவிக்கலாம்.
ம். ம். ஓகே.
நீங்க அந்த வேல்யூ, இப்ப நீங்க சொன்ன ஏற்கனவே நான் அந்த சொல்லுவேன், ஒரு பொருளுடைய வேல்யூ அதை பத்தி தெரிஞ்சாதான் தெரியும். இல்லை அது ஒரு பொருள் தங்கம் வெள்ளியை பத்தி தெரியல, ரெண்டும் ஒன்னா தான் வைப்போம்.
ம். ம், ம், ம்.
புரியுது, புரியுது, புரியுது.
புரியுறது உங்களுக்கு? எல்லாம் பொருள் தானே, எல்லாம் சேர்த்து வை.
ஆமா. ம்.
தங்கம் வேற, வெள்ளி வேற, அலுமினியம் வேறன்னு தெரியும் பொழுது அதை பத்திரமா பாதுகாப்போம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒன்னொருத்துக்கு ஒரு சக்தி இருக்கு.
ஆமா, ஆமா.
ஆனால் அந்த வேல்யூ வச்சுன்ற மாதிரி ராஜகோபுரம்ன்றது அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள், அந்த உள்ளுக்குள்ள அந்த கோயில் பரம்பொருள் சிவபெருமான் இருக்கிறார்.
ம்.
உள்ளே என்றாக்கூடிய இடம் ராஜகோபுரம்.
ஓகே. ம்.
ராஜகோபுரம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், எப்படி உள்ள போய் தரிசனம் பண்றதெல்லாம் பார்த்தோம்.
ஓகே.
ராஜகோபுரம்னு ஒரு அமைப்பு இருக்குங்க, அதை பத்தி நம்ம அதுலயும் நிறைய ஸ்டைல்ஸ் இருக்கு. விமானம்னு இருக்கும். விமானம் வேற, ராஜகோபுரம் வேற.
ஓ!
ராஜகோபுரம்னா வெளியில இருக்கிறது, விமானம்னா சுவாமிக்கு மேல இருக்கிறது.
ம்.
இங்க ராஜகோபுரத்துக்கு நம்ம உள்ள போவோம்.
ஆமா.
ஆனா விமானம்னா என்ன உங்களுக்கு?
ம்.
விமானம்னா அந்த சுவாமி சந்நிதி இருக்கு பாத்தீங்களா, சந்நிதிக்கு மேல இருக்கிறது விமானம்.
ஆமா. சன்னதி. ஓகே.
விமானம் வேற, கோபுரம் வேற.
ஓகே.
விகதம் மானம் விமானம். மானம்னா அளவு, இங்க விகதம்னா சம்திங் ஸ்பெஷல், ஏதோ விசேஷமா இருக்கு.
ம். ம்.
என்ன சம்திங் ஸ்பெஷல்? ஓ பெயிண்டிங்கா, ஓ டிசைனா? அப்படி இல்லப்பா, உள்ளே இருக்கக்கூடிய பரம்பொருளை வெளியே கொண்டு வந்து காண்பிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் அது.
ஓ!
அதான் ஷில்பிஹி மாதா குரு பிதானுங்க ஐயா, விஸ்வகர்மான்னு சொல்லுவாங்க.
ம்.
விஸ்வகர்மான்னு விஸ்வகர்ம சமுதாயம் என்னன்னா, அந்த ஷில்பி அவ ஒரு அங்கம், ஷில்பி அதுல ஒரு அங்கம். ஷில்பி நிறைய 5 பிரிவுகள் இருக்கு. ஷில்பிஹி மாதா குரு பிதா, அந்த சிவாச்சாரியர் ஆதிசைவர் பிதா ஆகமங்கள் சொல்ற ஷில்பிஹி மாதானா தாயார் மாதிரி அந்த அந்த ஆலயத்தை உருவாக்குறது விஸ்வகர்மா, அதுக்கு உயிர் கொடுக்கறது ஆதிசைவன்.
ஓகே. ஓகே.
ஷில்பிஹி மாதா குரு பிதா, தந்தை தாய் மாதிரி.
ம், ம்.
அந்த டிசைன் பண்றாளே, ஓ டிசைன், ஓ அது டிசைன் பண்றா, அந்த டிசைனுக்கு அந்த உயிர் அந்த சக்தி கிடைக்கிறது எப்படின்னு பார்க்கும்பொழுது அது என்ன சக்தி கிடைக்கிறதுனா, அந்த ஆச்சாரியன் நீங்க பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க ஐயா, கும்பாபிஷேகம் போது என்ன பண்றீங்க ஐயா?
ம், ம். ம்.
கும்பாபிஷேகம் பண்ணும்போது தண்ணீர் எங்க நீங்க எங்க சேர்க்கறாங்க?
ஆமா.
அந்த விசேஷ தண்ணீர் இந்த கும்பாபிஷேகம் எங்க பண்றாங்க?
அது மேல கலசத்துக்கு தான்.
முதல்ல யாருக்கு பண்றாங்க? மேல பண்ணிட்டு தான் கீழே வருவாங்க.
ஆமா. ம், ம், ம்.
மேல பண்ணிட்டு தான் கீழே வர முடியும்.
ஓகே.
என்ன காரணம்னா அதையும் தெய்வீகத்தன்மையுடன் ஆக்குவது.
ஓகே. ம், ம்.
நீங்க மேல என்ன பண்றா, மேல அந்த அதாவது சூக்ஷ்மலிங்கம்னு உள்ளே இருக்கக்கூடிய சிவபெருமான் ஸ்தூலலிங்கம்.
ம்.
ஸ்தூலம்னா தெரியறதுங்க ஐயா, சூக்ஷ்மம்னா உள்ள ரகசியமா இருக்குது, உள்ள மூலஸ்தானத்துல ரகசியமா இருக்குல்லங்க ஐயா.
ம், ம். ம்.
அதனுடைய விகதமான விசேஷமான அளவு அதுதான் விமானம்.
ஓ!
அந்த விமானத்தை பார்த்தாலே நீங்க யாரை பாக்குறீங்க? இப்ப நீங்க கோயிலுக்குள்ள போனாலும் எங்க இருக்கீங்க?
சுவாமி. சுவாமிக்குள்ள இருக்கிறோம்னு சொன்னாங்க.
சுவாமிக்குள்ள இருக்கீங்க.
ம்.
சரி, திரும்பி விமானத்தை பாக்குறீங்க, யாரை பாக்குறீங்க?
சுவாமிய தான் பார்க்குறோம்.
அப்ப நீங்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு ரொம்ப கூட்டமா இருந்ததுங்க, சுவாமியே பார்க்கலங்க அப்படின்னு இதை கேட்டவா இனிமேல் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஓகே. ம், ம், ம்.
ராஜகோபுரமும் சுவாமியுடைய பாதம் தானே, பாதத்தை பார்த்தாச்சே.
ஆமா.
சரி, நீங்க உள்ளுக்குள்ளேயே போக முடியலங்க, ரொம்ப டிராபிக்கா இருக்குங்க ஃபுல்லா. இப்ப திருவண்ணாமலை பௌர்ணமி என்னைக்கு போறீங்க, வெளியிலேயே நிறுத்திடுவா, ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளியே நிறுத்திடுவா.
முடியவே <laughs> ஆமா.
அங்கேருந்து கோபுரத்தை பாருங்க,
ம்.
புரியுது.
அதாவது நான் இதெல்லாம் உங்களுக்கு சத்தியமா சொல்றேன், இது வந்து உங்களுக்கு திருப்திப்படுத்துறதுக்கு சொல்ல, சாஸ்திரத்துல இருக்கிறத சொல்றேன்.
ம். புரியுது.
உங்களை திருப்திப்படுத்தணும்னு எனக்கு என்ன ஆகுது?
புரியுது.
சுவாமிக்கு தான் வேலை, நமக்கு வேலை கிடையாது. நம்ம ஆசாமி தான், அவாவா திருப்தி அடைஞ்சா போதும்.
Correct, correct, correct. ஆமா, ஆமா. ம்.
இருக்கிறத சொல்றேன். அப்ப சாஸ்திரம் இது மாதிரி உனக்கு ஃபிளெக்சிபிலிட்டி கொடுக்கும்போது ஏன் கவலைப்படுறீங்க?
ம்.
ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கு. ராஜகோபுரம், ராஜகோபுரம் தான் என்ட்ராரும். விமானம்ன்றது என்ன பார்த்தோம், விகதமானம் விமானம். அந்த விமானங்களுடைய ஸ்டைல்ஸ்லாம் பார்க்கணுங்க. அப்ப என்ன பியூட்டிஃபுல் ஆகமங்கள்ன்றது மிகப்பெரிய கலை பொக்கிஷம்ங்க.
ம்.
ஆகம் வெறும் பூஜைகளுக்கு மட்டுமல்ல, ஒரு ஆச்சாரியன் அதை வந்து நீங்க டிரான்ஸ்லேட் பண்றது, இதை வந்து மொழிபெயர்ப்பு பண்ணி வழிபாடு பண்றதெல்லாம் நம்மளே குழப்பிக்கிற மாதிரி. அது ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்ட்ரக்சர், அது அந்த பாஸ்வேர்டு மாதிரி. அப்போ அந்த விமானத்தை பார்க்கும்போது விமானத்துல உள்ள இருக்கக்கூடிய சுவாமிக்கு என்ன சக்தியோ அந்த சக்தி எல்லாம் விமானம்லாம் நீங்க அதுக்கப்புறம் நீங்க நம்ம கால் வைக்கிறது இல்லை விமானம் மேல.
ஓகே.
நீங்க என்ன பண்ணுவோம், கும்பாபிஷேகம் ஆன உடனே அந்த ஒரு சாரத்தெல்லாம் எடுத்துருவோம்.
ம்.
அதுக்கப்புறம் மேலே ஏற முடியுமா?
முடியாது, முடியாது.
உள்ள மூலவருக்கு என்ன ஸ்தானமோ அந்த ஸ்தானம் நமக்கு அந்த ஒரு முக்கியமானது விமானம் ஸ்ட்ரக்சர் இருக்கும்.
ஓகே. ம்.
சுவாமி உள்ளே அந்த அந்த மூலஸ்தானம் இருக்கு பாருங்க. மூலஸ்தானம் மூலம்னா எல்லாத்துக்கும் மூலமானது, எல்லாத்துக்கும் அந்த வேர் மாதிரி, அது ரொம்ப முக்கியமானதுங்க.
ம்.
அந்த மூலஸ்தானத்தை எப்படி அமைக்கணும், என்னென்ன சுவாமி எங்கெங்க இருக்கணும், பிள்ளையார் எங்க இருக்கணும், முருகப்பெருமான் எங்க இருக்கணும், சிவபெருமான் எங்க இருக்கணும், உள்ளுக்குள்ளேயே அந்த வாஸ்துங்க. அந்த மூலஸ்தானத்திலேயே எல்லா சுவாமியும் ஒரே மாதிரி இருக்காது.
ம்.
இங்க சில சுவாமி பார்த்தீங்கன்னா சுவரை ஒட்டி இருக்கும்.
ம்.
நீங்க பார்த்துருக்கீங்க, இனிமேல் கவனிச்சு பாருங்க.
ம்.
இனிமேல் ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த மூலஸ்தானம் இருக்கு பாருங்களேன்.
ம்.
மூலஸ்தானத்துல அந்த சுவாமி எங்க இருக்காரு பாருங்க.
ம். ஓ!
மூலஸ்தானம் பாக்குறோம், சுவாமி எங்க?
ஆமா.
இப்ப நீங்க பெரிய கோயில்னா வேகமா போயிட்டே இருப்போம், பார்க்க முடியாது.
ஆமா. ஆ.
எவ்வளவோ ஆலயங்கள் இருக்கு, பக்கத்துல அருகில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு போங்க போங்க.
புரியுது. ம்.
சிவபெருமான் சென்டர்ல இருப்பாருங்க.
ஓகே.
சிவபெருமான் மட்டும் ஒட்டி இருக்காது.
ம், ம், ம்.
நீங்க அந்த மூலாலயம் வாஸ்து பாத்தீங்கன்னா அந்த அந்த வாஸ்துன்னா அமைப்புங்க, அந்த அமைப்பு வாஸ்துன்னா அந்த அமைப்பு.
ம்.
அதுல சென்டர்ல சிவபெருமான் இருப்பார், சிவலிங்கம் மாதிரி ஒவ்வொரு தேவதைக்கும் ஒரு அமைப்பு இருக்குங்க.
ஓகே. ம்.
எங்கெங்க இருக்கணும்னா இருக்குங்க. பிள்ளையார் இங்க இருக்கணும், முருகன் இங்க இருக்கணும், மாரியம்மன் இருக்கணும், காளியம்மன் இங்க இருக்கணும் அப்படின்னா இருக்குங்க, அமைப்பு இருக்குங்க.
ம். ம்.
இதன்படி அதை அமைக்க வேண்டுங்க. அப்பதான், ஏன்னா அந்த வாஸ்து அமைப்பு இருந்தாதான் அந்த ஸ்ட்ரக்சர் முழுக்க வேலை பார்க்கும், அந்த தெய்வீக தன்மை.
ஓகே, ஓகே. ம்.
அப்புறம் இந்த ஆச்சாரியன் பூஜை பண்றான், உயிர் கொடுக்குறார்.
ம். ம்.
அந்த அந்த இதுக்கு உயிர் கொடுக்கும்பொழுது அதுக்கு சக்தி வந்துருது வச்சுக்கோங்க.
Okay, okay.
இது ஒரு மூலஸ்தானம். அந்தராலம்னு மூலஸ்தானத்திலிருந்து வரக்கூடிய வெளியில வர்றது அந்தராலம்னு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குங்க. அதுக்கப்புறமா அர்த்த மண்டபம்னு பேருங்க.
ம்.
அப்புறம் மகா மண்டபம்னு பேருங்க. இது மாதிரி எங்கெங்க என்னென்ன காரியங்கள் செய்யணும், என்னென்ன பண்ணணும், எங்க ஜெபிக்கணும், எங்க பூஜை பண்ணணும், எங்க இருந்தபடி அபிஷேகம் பண்ணணும், எங்க இருந்தபடி அர்ச்சனை பண்ணணும், எங்க இருந்தபடி தோத்திரங்கள் சொல்லணும், எங்க இருந்தபடி நாட்டியம் ஆடணும், எங்க இருந்தபடி பாட்டு பாடணும், இவற்றையெல்லாம் நமக்கு குழந்தை மாதிரி நம்முடைய சிவபெருமான் கொடுத்துருக்காருங்க.
ம். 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 ம்.
நம்ம என்ன பண்றோம், இதை எதையுமே பார்க்கறது இல்லை. நான் கோவில் கட்டுறேன், நான் என் படிதான் கட்டுவேன்னா இயற்கைக்கு நீங்க மாத்தி பண்ணும்பொழுது என்ன ஆகுதுங்க ஐயா, அப்ப நமக்கு முழுக்க அந்த பயனை பெற முடியறது இல்லை.
ம்.
வேற ஒண்ணு நான் தவறு சொல்ல யாரையும், அவரவருடைய இஷ்டம்.
ம். ம்.
நான் கட்டுறேங்க அப்படின்னா உங்க இஷ்டம் தான், நான் மாற முடியாது. இதன்படி செய்யும் பொழுது முழுமையாக நாம் பயனை அடைய முடியும்.
புரியுது.
மற்ற நேரத்திலையும் பயனடையலாம், பக்தி வரலாம், பக்தி வரும். இல்லைங்க நான் பண்ணேங்க நல்லா தாங்க இருக்கேன், நான் சொல்றேன் ஒன்றும் பயன் பெறலாமே. நான் சொல்லுவது உங்களுக்கு மட்டுமல்ல, ஒரு ஆலயம் என்பது உங்களுக்கு மட்டுமல்ல. எவ்வளோ நம்ம ஸ்பீஷீஸ் பார்த்தோம், 84 லட்சம் ஸ்பீஷீஸ்.
84,00,000. ம், ம்.
ஹியூமன் பீயிங் கணக்கே பல கோடி இருக்கு. நீங்க மனிதர்களுக்குன்னே வச்சுக்கோங்களேன், உங்க கணக்குப்படி வச்சுக்கோங்க, மனிதர்களுக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை உங்க நாட்டுக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை உங்க பிரதேசத்துக்குன்னு வச்சுக்கோங்க, உங்க ஏரியாக்குன்னு வச்சுக்கோங்க.
ம், ம், ம். புரியுது, புரியுது. ம்.
உங்க ஏரியாலேயே பல்லாயிரம் பேர் இருப்பால.
கண்டிப்பா இருப்பாங்க.
அப்ப நீங்க மட்டும் எப்படி அதை மாற்ற முடியும்? அப்ப இந்த ஆலய அமைப்புன்றது பார்க்கும்பொழுது இதெல்லாம் இருக்கும். சுத்தி பார்த்தீங்கன்னா எல்லா அங்கேயும் பரிவார ஆலயங்கள் இருக்கும் ஐயா.
ம், ம்.
பரிவார ஆலயங்களுக்கு முக்கியமானது என்னன்னா ஒரு ரூலு, அந்த மூலஸ்தானத்துக்கு மேல விமானத்துக்கு மேல இருக்கக்கூடாதுங்க ஐயா.
ம். ஓ! சரி.
இது பேசிக் ரூல். மூலஸ்தானம் இருக்கும் பாரு அந்த விமானம், அதுக்கு மேல இருக்கக்கூடாது.
ஆமா, ஆமா. அதுக்கு பரிவார தேவதைகளுக்கு.
பரிவார ஆலயங்களுடைய அமைப்பு அதுக்கு மேல, அந்த விமானத்துக்கு மேல இந்த விமானம் அமையக்கூடாது.
ம், ம். இருக்கக்கூடாது. ம். ம், ம்.
எல்லாம் பார்த்து தான் இருக்கணும், சுவாமியை பார்த்து தான் இருக்கும். சுவாமி இப்ப நான் நம்ம காளிகாம்பாள் இப்ப மேற்கு பார்த்துருக்கான்னா எல்லா சுவாமியும் பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் அபிமுகம்னு பேர், எதிர்த்து இருக்கக்கூடாது.
ம். ம். ஓகே.
எல்லாமே சுவாமியை பார்த்து இருக்கிறது.
புரியுது. ம்.
அது மாதிரி ஒரு அமைப்புங்க இது. இதுதான் இது பேசிக்காக.
ம், ம்.
கொடிமரம்னு உங்களுக்கு எல்லாருக்குமே கொடிமரம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். கொடிமரத்துல உள்ள போனோடனே கோயிலுக்கு போனோடனே கொடிமரமும் முக்கியமானது.
ம், ம். ம்.
எல்லா நம்மளுக்கு ஞானத்தை தரக்கூடியது. எல்லா கொடிமரத்தை நமஸ்காரம், கொடிமரம் நமஸ்காரம் பண்றது வடக்கு நோக்கி அல்லது கிழக்கு நோக்கி தான் பண்ணணுங்க நமஸ்காரம் பண்றது.
ம். ஓகே. ம், ம்.
கொடிமரம் இருக்கும், பலிபீட்டம் இருக்கும், பத்ரலிங்கம் பேரு பலிபீடத்துலயும். அது நம்ம அங்க கற்பூரம் ஏத்துறது அதெல்லாம் கூடாதுங்க.
ம், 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 ம்.
கற்பூரம் ஏத்துறா, எலுமிச்சை பழத்தை பொழியிறா, தெரியல.
ம்.
நான் மக்களை சொல்லவே மாட்டேங்க, மக்களுக்கு தெரியல, யாரும் அங்க சொல்றதுக்கு இல்லை.
புரியுது.
நம்ம மறுபடியும் Sakthi Vikatan குழுமத்திற்கு நான் நன்றி கூறிக்கொள்கிறேன்.
ம்.
இதன் மூலமாக இந்த விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கிறீர்கள்.
ம், ம், ம்.
இது ஒரு 100 பேர் பார்க்கறாங்கன்னா ஒருத்தர் அது செய்தால் கூட இது பூர்த்திங்க நமக்கு.
ம்.
யாராவது ஒருத்தர் இது பிராக்டிஸ் பண்ணான்னா அந்த நன்மை என்ன ஆகுதுங்க, அந்த ஒருத்தர்னால உலகத்துக்கு கரண்ட் போயிடுத்து, ஒருத்தர் டார்ச் லைட் வச்சிருக்கா எல்லாருக்கும் காண்பிக்கலாமே, ஒரு விளக்கு ஏத்தனா கூட அது வெளிச்சம் வந்துருது.
புரியுது. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம். ஆமா, ஆமா.
யாராவது ஒருவர் இதை ஆலயத்தில் நாம் செயல்படுத்தினோமானால் உலகத்திற்கே நன்மை ஏற்படுங்க.
ம்.
எங்கேயோ வார் நடக்கிறது கூட சரி பண்ணக்கூடிய சக்தி இங்க இருக்குங்க.
ம். ம், ம்.
ஆகமங்கள் இருக்குங்க. மழை ஜாஸ்தி பெய்தால் சிவனுக்கு என்ன பண்ணுன்னு இருக்குங்க.
ம்.
மழை குறைவா பெஞ்சா சிவனுக்கு பண்ணா மழை பெய்யுங்க.
ம், ம்.
மழை எங்கேயோ ஜாஸ்தி இருக்குங்க. அப்ப போர்ட்டல் சென்டரு அந்த ஆலயம் தான் நம்ம முன்னோர்கள் ராஜாக்கள் தான் கோவில்களை பாதுகாத்தாங்க.
புரியுது.
கோவில்கள் ஏன் முக்கியம்னா அப்ப அந்த அமைப்பு இந்த ஸ்ட்ரக்சர்ல சேர்த்துக்க.
ம்.
எப்படி நீங்க ஒரு போர்ட்டல் சொன்னீங்கன்னா பலவிதமான ஒயர் இருக்கும், நமக்கு புரியாது.
ம், ம்.
சிகப்பு, மஞ்சள், பச்சை. என்னப்பா எனக்கு சிகப்பு கலர் பிடிக்காதுப்பா எடுத்துருப்பான்னா ஒர்க் ஆகுமா?
ம், ம், ம். அது எப்படி?
ஸோ ஒரு ஆலயம் என்றால் இந்த இந்த பரிவார ஆலயங்கள், இந்த இந்த அமைப்பு, இந்த விமானம், இந்த கோபுரங்கள், 4 துவாரங்கள்.
ம். ம். ம்.
நீங்க மதுரை மீனாட்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்ட கோவில்னா போனா வெறும் சுவாமி தரிசனம் பண்ணணும், ஒரு நாள் போதாது, பல நாட்கள் இருந்து அவங்க சுவாமி நம்ம குழந்தைகள்லாம் கூட்டு போனோங்க.
ம். புரியுது.
குழந்தைங்களுக்கு காண்பிக்கணும். மெயினாக அவளுக்கு என்ன சொன்ன, இதை பவர் ஹவுஸ் ஆஃப் எனர்ஜின்றதை புரிய வைக்கணும்.
ம், ம், ம். ம், ம், ம்.
It is not just another structure.
ம்.
இது வந்து பிரபஞ்சத்தையே இணைக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர்னு சொல்லணும். ஒரு ஸ்ட்ரக்சர் தான், பிசிக்கலா பார்த்தா அவ ஸ்ட்ரக்சர் பாப்பா, ஆனா அது சைத்தன்யமுடைய ஸ்ட்ரக்சர்.
ஓகே, ஓகே. ம், ம். புரியுது.
அதுக்கு இன்டெலிஜென்ஸ்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்றோம், நீங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு ஒத்துக்கிறீங்களே, அது மாதிரி இது என்ன பண்றது, இது வந்து அப்படியே இது வந்து இது இது இன்ஃபேக்ட் இது ஆர்டிஃபிஷியல் இல்லை, இதுதான் நம்மளுடைய இன்டெலிஜென்ஸுக்கே காரணமான இன்டெலிஜென்ஸ்.
ம், ம், ம். ஆமா, ஆமா. புரியுது.
அந்த கடவுள் இருக்கக்கூடிய இடம் இயற்கையான ஒரு அந்த ஆலயம்ன்றது ரொம்ப, அதனாலதான் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று.
புரியுது, புரியுது. ம்.
இந்த கோவிலை பத்தி எல்லாம், ஸோ கோவில் ரொம்ப முக்கியமானது.
ம்.
அதோட அங்கங்கள்லாம் இருக்கு, 6 அங்கங்கள் எல்லாம் அதிஷ்டானம் பிரஸ்தரம் ஒன்றுன்னா இருக்குங்க ஐயா.
ம்.
அதை பத்தி நம்ம ஃபியூச்சர்ல வாய்ப்பு இருந்தா அதை பார்க்கணும்.
ஓகே.
ஏன்னா அப்ப என்ன ஆகும், எதையும் தொடமாட்டா, அது மேல போஸ்டர் ஒட்ட மாட்டா,
நிச்சயமா, நிச்சயமா. ஏன்னா ம். ம், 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 ம்.
போஸ்டர் ஒட்ட மாட்டா, டாய்லெட் சுட்டி கட்ட மாட்டா.
ம், ம்.
சுவாமியுடைய அங்கம் அது. நம்ம மேல யாராவது நம்ம ஒட்டு தொட்டா தெரியறது இல்லைங்க.
புரியுது. புரியுதுங்க.
அது மாதிரி அது மேல அந்த கோபுரத்து மேல, கோபுரத்துலயோ அந்த அந்த மதில் சுவர்லயோ நீங்க போஸ்டர் ஒட்டும் போது சுவாமி மேல படுறது அந்த உணர்வு நமக்கு வந்துட்டுனா நம்ம அந்த ஆலயத்தை பாதுகாப்போம்.
ம். புரியுது.
ஆலயம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆலயம் பாதுகாக்கப்பட்டால் அனைவரும் நன்மை அடைவார்கள் என்று இந்த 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 நேரத்தில் பகிர்ந்து கொள்கிறேங்க.
புரியுது, புரியுது. ஏன்னா இந்த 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 சப்ஜெக்ட், ஆமா, பெரிய சப்ஜெக்ட் இது.
ரொம்ப முக்கியமான விஷயங்க இது நீங்க சொன்னது.
இதை ஒட்டி நமக்கும் நிறைய சந்தேகங்கள் இருக்கு.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாங்க. இருக்கு இருக்கு பண்ணலாம்.
ஓகேங்களா? ஏன்னா சில நேரங்கள்ல நம்மளால முழுமையாக ஒரு கோவிலை பிரதட்சணம் பண்ணி முடிக்க முடியாது. சில கோயிலெல்லாம் வந்து இன்னும் என்னென்ன சன்னதிகள் இருக்குன்னே தெரியாமலே வெளியில வந்துடுறோம்.
ஆமாங்க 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 ஆமாங்க.
பல தடவை போயிருக்கக்கூடிய கோவில்ல இருக்கக்கூடிய அந்த சன்னதி எங்கே இருக்குங்கிறது நம்ம வெளியில போய் எங்கேயோ படிக்கும்போது நமக்கு தெரியுது.
கூகுள் பண்ணா தெரியுது.
அடடா, இந்த சன்னதி அங்கே இருக்குதா, அந்த கோவிலுக்கு நான் போனேனே அப்படின்னு தோணுறது. இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு எப்படி வந்து தெரிஞ்சுக்கிறது? அப்படி ஒருவேளை சுவாமி கும்பிடாம நாம அந்த மாதிரி அந்த சன்னதிகளெல்லாம் பார்க்காம வந்துட்டோமே, அதுக்கெல்லாம் வந்து ஏதாவது இது இருக்கா? அந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு.
கேட்கல, கேளுங்க ஐயா, கேளுங்க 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 கேளுங்க.
எல்லாவற்றையுமே நம்ம என்ன பண்றோம், அடுத்த இதுல நம்ம பேசுவோம். அப்போ வந்து இது எல்லாத்துக்குமே உங்கள்கிட்ட பதில்கள் பெற்றுக்கொள்கிறோம் நம்ம.
கண்டிப்பா. நமஸ்காரங்க.
நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து நம்ம வழிபாடுகள் அதையும் தாண்டி நம்மளுடைய ஞானம், நம்மளுடைய பாரம்பரிய ஞானம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரியான விஷயங்களை தெரிந்தவர்கள் நம்மளோட இருக்கிறது நமக்கு பெரிய பாக்கியம். அதனால நாம் அதை பயன்படுத்திட்டு நம்ம பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். வரக்கூடிய எபிசோட்களில் இன்னும் நிறைய விஷயங்களை இது குறித்து பேச போகிறோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ல தெரிவிங்க. நான் அடுத்த எபிசோடில் ஐயா கிட்ட கேட்டு அதற்கான பதில்களை உங்களுக்கு பெற்றுத்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.